இங்கே ஒருவர் கூறுகிறார், எனது கீச்சுப்பதிவுகளை படிக்காதே என. The Art of Impossible நூலில் எழுத்தாளர் stevenkotler வெளிப்படையாகவே கூறுகிறார். அவர் புத்தகங்களை எழுதியுள்ளார், கட்டுரைகளை வெளியிட்டுள்ளார், வலைப்பதிவுகளை புனைந்துள்ளார், tweets, கீச்சுப்பதிவுகளும். இந்த பணிகள் ஒவ்வொன்றிற்கும் அவர் எவ்வளவு நேரம் செலவழிக்கிறார் என்று கூறுகிறார். ஒரு வாசகர் அந்த படைப்புகளை படித்து புரிந்து கொள்ள எவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்கிறார் என்பதும் அவருக்கு தெரியும். நாம் செலவிடும் நேரத்திற்கு அவரது வாழ்க்கையிலிருந்து நாம் எவ்வளவு பெற்றுக்கொள்கிறோம் என்பதை கூறுகிறார். ஒரு வலைப்பதிவு என்றால் நம் 3 நிமிடங்கள் அவரது 3 நாட்களின் முயற்சியை கற்றுக்கொள்ள உதவுகிறது. ஒரு நன்கு ஆய்வு செய்யப்பட்ட கட்டுரை என்றால் நம் 20 நிமிடங்கள் அவரது 4 மாத கடும் முயற்சியை குறிப்பிடுகிறது. ஒரு முழு நீள புத்தகம் என்றால் நம் 5 மணி நேரம் அவருடைய 15 ஆண்டு கால முயற்சியை நமக்களிக்கிறது. அவரது கீச்சுப்பதிவுகளை படிக்க நாம் செலவிடும் நேரத்தில் நமக்கு என்ன கிடைக்கிறது என்று கேட்காதீர்.